السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. قال النبي صلى الله عليه وسلم: طلب العلم فريضة. وقال أيضا: خير الكلام كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நபித்தோழர்களில் அபூ ஹுரைரா நபிமொழியை அறிவிப்பதில் தனித்து இடம் பெற்றிருக்கிறார். சேனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ஏராளமான நபிமொழிகளை இந்த சமூகத்திற்கு தந்திருக்கிறார். அவர் வாழும் காலத்தில் இவர் அதிகமாக தேவையில்லாத முறையிலே அதிக எண்ணிக்கையிலே ஹதீஸ்களை அறிவிக்கிறார் என்றொரு பேச்சு இருந்தது. அதற்கு விளக்கமாக அவங்க சொன்னாங்க, மக்காவிலிருந்து வந்தவர்கள் வியாபாரத்தை பார்க்க சென்று விட்டார்கள், மதீனாவில் இருக்கிற அன்சாரி தோழர்களோ தங்கள் விளைநிலங்களை பார்க்க சென்று விட்டார்கள். நான் வெறும் வயிற்றோடு, காலி வயிற்றோடு கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சபையில் இருந்தேன். மற்ற தோழர்கள் வராத பொழுதெல்லாம் நான் வந்தேன். மற்ற தோழர்கள் கேட்காத செய்தியெல்லாம் நான் கேட்டேன். எனவேதான் அதிகமான எண்ணிக்கையில் நபிமொழிகளை அறிவிக்க முடிகிறது என்று சொன்னார்கள். மேலும் இரண்டு இறை வசனங்கள் மாத்திரம் இல்லாவிட்டால் நான் இவ்வாறு சொல்ல தேவையில்லை. அந்த வசனங்களில் என்ன சொல்லுகிறான் அல்லாஹ்? யார் தெளிவான விளக்கங்கள் வந்ததற்கு பிறகு அதை மறைக்கிறார்களோ அவர்கள் பாவிகள் என்பது போல ஒரு செய்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான். எனவே அந்த பாவம் என்னை சேர்ந்துவிடக்கூடாது என்பதற்காக நான் எனக்கு தெரிந்த எல்லா நபிமொழிகளையும் நான் அறிவிக்கிறேன் என்று சொன்னாங்க. ஆரம்பத்திலே சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மறதி இருந்திருக்கிறது. ஒரு முறை நபியிடத்திலே முறையிட்டார்கள், உங்களிடத்திலிருந்து நிரம்ப கேட்கிறேன், ஆனால் எனக்கு மறந்து போகிறது என்று சொல்லும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல் துண்டை விரிக்க சொன்னார்கள். விரித்த பிறகு வெளியிலிருந்து எதையோ அள்ளி அதில் போடுவதைப் போல சற்று பாவனை செய்தார்கள். அந்த பாவனை செய்து முடித்துவிட்டு அபூ ஹுரைராவிடத்திலே சொன்னார்கள், இதை உனது நெஞ்சத்தோடு சேர்த்து வைத்துக்கொள் என்று சொன்னார்.
சைனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அதை சேர்த்து வைத்தார்கள். அபூ ஹுரைரா சொல்கிறாங்க, அந்த நிகழ்வுக்கு பிறகு நான் எதையுமே மறக்கவில்லை என்று சொன்னாங்க. ஒரு கடும் நினைவாற்றல் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. சொல்லப்போனால் நபிமொழிக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார்கள். அவர்கள் பசியை பொருட்படுத்தவில்லை, குடும்பத்தை பற்றி நினைக்கவில்லை. எனவே அவர்களுக்கு இது சாத்தியமானது. ஆனாலும் கூட கேட்டதை எல்லாம் அல்லது நம்பகத்தன்மையற்ற செய்தியெல்லாம் அவர்கள் பரப்பிடவில்லை. இந்த நபிமொழி அவர்களுக்கு தெரியும். மன் கதப அலைய முத்தஅம்மிதன் ஃபல் யதபவ்வ மக்அதுஹு மினன்னார். என் மீது வேண்டுமென்றே பொய்யுரைப்பவர் தன்னுடைய இருப்பிடத்தை நரகத்தில் ஆக்கிக் கொள்ளட்டும் என்கிற நபிமொழி அபூ ஹுரைரா அவர்களுக்கு தெரியாமல் இருக்குமா என்ன? அதையும் தாண்டி அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால் அது நபியிடமிருந்து கேட்டு பெற்றது. தன்னிடம் கிடைக்கக்கூடிய இரண்டு எதையும் மறைக்கக்கூடாது என்பதற்காக. பின்னொரு சந்தர்ப்பத்தில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இரண்டு பாத்திரங்கள் நிறைய எனக்கு கல்வி வழங்கப்பட்டது. ஒன்றை சொல்லிவிட்டேன், இன்னொன்றை சொன்னால் என் குரல் வழை அறுபட்டிருக்கும் என்று சொன்னார். சொல்ல மறந்த அல்லது சொல்ல மறைத்த அந்த கல்வி எத்தகைய கல்வி என்பதை குறித்து அறிஞர்களிடத்திலே கருத்து வேறுபாடு இருக்கிறது. பெரும்பாலான அறிஞர்கள் அது அரசியல் தொடர்பானது என்று சொல்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய காலத்திற்கு பிறகு அரசியல் ரீதியாக என்னென்ன குழப்பங்கள் வரும் என்கிற சமிக்கைகளை சொல்லி இருக்கலாம். அது முன்கூட்டியே வெளிப்பட்டால் பிறகு நாட்டில் குழப்பம் ஏற்பட்டுவிடும் என்கிற காரணத்தினாலே மறைத்திருக்கலாம் என்று சொல்கிறார். ஒரு சில அறிஞர்கள் அது இர்ஃபான் என்கிற மறைமுக ஞான கல்வி, அது எல்லோருக்கும் தேவையில்லை, தேவைப்படுகிறவர்கள் அது எப்படியாவது பெற்றுக்கொள்வார்கள், மறைவாகவே இருக்கட்டும் என்கிற ரீதியில்தான் சைனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை மறைத்தார்கள் என்று சொல்லும் அறிஞர்களும் உண்டு. ஆனால் அரசியல் ரீதியான காரணங்கள் என்பதற்குத்தான் அதிகமான அறிஞர் பெருமக்கள் ஆதரவாக இருக்கிறார்கள். அந்த கருத்தை தான் முன்மொழிகிறார்கள். மொத்தத்தில் சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த சமூகத்திற்கான பெரும் கொடை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வியலை, வாக்குகளை, நடைமுறைகளை மிக அதிகமாக இந்த சமூகத்திற்கு கொண்டு வந்து சேர்த்த பெருமை சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சாரும். அன்னாரைப் போல இறையச்சத்தோடு வாழ முயற்சிப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.